சும்மா வைங்க. சும்மா ஒரு விரலை தொட்டு வைக்கணும், அவ்வளவுதான். குங்குமம் அதிகம் வைக்கக்கூடாது, லைட்டா வை.
லைட்டா.
லைட்டா, அவ்வளவுதான். சந்தனம் லைட்டா தொடு.
திருமண நிகழ்ச்சி நவீனுடைய.
தாம்பூலம் கொடுங்க.
ஆமா.
லைட்டா தான் வைப்பாங்க, யாரும் பூச மாட்டாங்க. மேக்கப் களையக்கூடாதுல்ல.
ஆமா ஆமா, அப்படியே வண்டியில கிளம்ப வேண்டியது.
அதான் மேக்கப் களையாம. அம்மா, அடுத்து நீங்க வைங்க. பெரியவங்க எல்லாம் ஒரு அஞ்சு பேர் வைங்க.
என்னடா, என்ன திட்டம் போடுறீங்க?
அவங்க கூட இன்னொருத்தவங்க.
கரெக்டா பாரு வச்சுக்கிறது.
கரெக்டு தான். வீடியோ ஓடுது, செகண்ட் ஓடுது பாருங்க.
வச்சுக்கோங்க. ஏழு பார்த்து பார்த்து.
இல்ல, இன்னும் வைக்கல, அதை வரேன் நான் தான். சும்மா ஒரு விரல
திருமண நிகழ்வு, நலுங்கு.
கூடவே இரு.
வாப்பா.
அங்க இருக்கு பாருடா, இல்ல. போய் வச்சுக்கலாம்.
கீதா, கீதா, வா பாப்பா. அந்த கீதா
இல்லைங்க.
அதைத்தான் வைக்க சொன்ன, எது வைக்க சொல்லல. சந்தனம் வை, பொட்டு வை, அது பொட்டு போது, வா.
மீனா,
போ கீதா. முந்தானி, முந்தானி. அடுப்பு என்ன?
தாத்தா கிட்ட கொடுக்கணும்.
நர்மதா, அங்க போய் அப்பா கிட்ட நில்லு.
நீ இப்படி வந்துரு, அம்மா இப்படி வந்துரு.
போ கீதா.
நான் கொஞ்சம்
ஏன் கீதா இப்படி பண்ணாத, என்ன படுத்த சொல்லிட்டேன் நானு. அம்மா, நீங்க போங்க.
கீதாம்மா, வைங்க.
நீங்க போங்கம்மா.
சரி, வைக்கிறேம்மா, வைக்கிறேம்மா.
நீங்க வைங்க அம்மா.
வை கீதா, வை கீதா, நீ வை.
இப்படி வாங்க. அம்மா கொஞ்சம், அம்மா கொஞ்சம் தள்ளி, அம்மா கொஞ்சம் லைவ் போட்டு.
ஆசீர்வாதம் பண்ணுமா.
அரிசி
ஆறு. அது கீதா.
தலை நிமிர்ந்து ஓரமா.
கீதா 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 அம்மா.
கீதா கீதா வை.
வைங்க. இது என்ன 9 11 ஏதாவது வை வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வைங்க வைங்க வைங்க. என்ன 7 பேர் என்ன 11 பேர் கூட வைங்க. இந்த அம்மா, இந்த அம்மா, அம்மா நீ ஒரு ஆசீர்வாதம் பண்ணுமா. கலா போம்மா, இப்போ பண்ணுமா. இல்லைம்மா இல்லைம்மா இல்லைம்மா, பண்ணுமா, ஒன்றும் இருக்கு வேறே. ஆ நீ பண்ணுமா. இந்த
6 பேர் முடியுதா? 7 பேர் முடியுதா?
போம்மா. ஆ நீ ஆ ஆ ஆறாம்மா. ஆ ஆ, நீ வைமா, வை வை வை, நீ வச்சுக்கலாம் விடு.
ஆளை எடுங்க.
நீங்க போங்க போங்க.
ஆ வைமா இரு. ஆ பண்ணுமா.
குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க. யார் வரத்து? அபி வா.
அம்மா நீ வைமா.
கொஞ்சமா கொஞ்சமா வைங்க.
மாதாஜி இந்தா குங்குமத்தை வச்சு விடு.
அழுத்தாதீங்க. லைட் லைட்டா சும்மா அப்படியே வைங்க.
சத்யா
அம்மா
எட்டாச்சு, எட்டாயிரத்து இன்னொருத்தவங்க வைங்கம்மா.
இதா இதா, இதா வராங்க வராங்க, மாதாஜி வருது. வாமா வாமா.
ஏழு நிறுத்தி சொன்னா அப்ப எட்டாயிரத்து இப்ப.
எட்டெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ கம்முனு இரு மாப்பிள. இரு இருங்க. ஆ பட்டு வைங்க.
நீ ஆரத்தி எடுத்துக்கோ.
ஆ சரி. ஆமா, வெத்தலை
கல்பனை டப்பா கொடுத்தனே.
தாம்பரத்துல ஒரு வெத்தலை இருக்கு.
கற்பூர டப்பா.
கல்பனை டப்பா இப்ப கொடுத்தனே.
கற்பூர டப்பா யார் வச்சிருக்காங்க?
போறதானே வச்சிருந்தாரு.
இப்ப
நான் இவங்க வீட்டுல இருந்து கிளம்புது, அவங்க இப்படியே
எல்லாமே
இல்ல எடுங்கம்மா, நீங்க எடுங்க, நீங்க எடுங்க. நான் வச்சுட்டேன். சந்தனம் குங்குமம் வச்சு.
என்ன மாமா எப்படி போறது?
சந்தனம் வைய, குங்குமம் வைய.
வண்டி என்கிட்ட தான் இங்கதான் இருக்கு. சரி சரி. நான் அதான் கேக்குறேன், தூங்குறேன்னாங்களா எப்படி யாராவது வேன் வந்துட்டு என்னது வாரேன் மாமா, இருமாமா.
வாங்க மாமி, மாமி
ஆ எடுங்கப்பா. ஆ இந்த பாட்டை பாடுங்க.
வைபோகமே ராதா கல்யாண வைபோகமே லட்சுமி
கல்யாண வைபோகமே ஜான்சி கல்யாண வைபோகமே.
என்னதுங்க?
ஒரு ரூபா ஒரு ரூபா திருஷ்டி கழிக்கணும். நவீன் கல்யாண வைபோகம், ஜான்சி கல்யாண சொல்லணும்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
உங்களை தான் தேடின, நீங்க போயிட்டீங்க.
கையில வச்சுங்க, எங்க வேணா தேவைப்படும். கோயிலுக்கு
ஏங்க, உங்களை தான் தேடினீங்க நானு. அப்புறம் அவங்க அங்க போயிட்டாங்க.
தீப்பெட்டி இருங்க.
வண்டியில எடுத்துன்னு வந்துறான்டா.
யாருக்கு?
கோயில் மாப்பிள்ளை யாரு?
கங்கா, நீ கூட்டு வா கங்கா.
நீயாப்பா? புடிச்சு போ மாமனா.
கொண்டா, என்கிட்ட கொடு பேக்கெல்லாம்.
நீ தான் முன்ன புடிச்சுன்னு போன.
ஆ ஆ, வா, பிடிச்சிரு வா. இப்படி வா. ஏ, வா, மூஞ்சி பக்கம்.
அம்மா, இந்தாங்கண்ணா.
இல்ல, இல்ல, லைவ் இருக்கணும் இல்லை.
ஐயா, இல்ல இல்ல, நான் நிக்கிறேம்மா.
ஆ.
அவரு அவங்க வழி விட.
இது பண்ணு, கட்டு.
உனக்கு இல்லாமையா?
கொஞ்சம் விடுமா.
ஊந்து கும்பிடுங்க.
இல்ல, நீ நவுத்துல. எப்ப நின்னாலும் பொண்ணு வரும்.
சரி. ஆ, அப்படிதான். ஆ. எல்லாம் இருக்கு.
அம்மா, விளக்கு.
தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு.
விளக்கேடு. நவுரு. நான் விளக்கு பிடி.
ஆ, பா. இங்க வா.
புடி மாமி.
மோளம் அடிக்குதா?
ம். ஆ, அப்படியே.
இந்தா, பத்தி போயிட்டு. இது தாம்பல் தட்டு. ஏய், அப்படியே நீங்க ரெண்டு பேரும் ஊந்து கும்பிட்டுக்காங்க.
இந்தாங்க, இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா.
இந்தாப்பா.
பழம் மட்டும் உரிச்சு.
படம் கொடுத்து, படம் சரி.
மாமிட்ட கொடு. மாமிட்ட கொடு.
மாமி இல்லைங்க, பழம் மட்டும் உரிச்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு.
வைங்க வைங்க.
இந்தா இந்தா, இப்படி கிழக்கு திரும்பு.
அம்மா, அதை வாங்க. இந்த.
இல்ல, குட்டாளுக்கெல்லாம் அப்படியே குளிர் வை.
ரெண்டு பேரும் கையில
அப்படியே சந்தனம் அப்படியே இருக்கட்டும். ஊந்து கும்பிட்டு
ஊந்து மூடு.
விழுந்து கூப்பிடுங்க.
கும்பிட்டுட்டு வேண்டிட்டு வாங்கம்மா.
சந்தனம்லாம் எதுவும் காயக்கூடாது.
அப்படியே கூப்பிடுங்க. ஆ, விழுந்து கூப்பிடுங்க.
மாப்பிள்ளை போய் இதை விட்டு கல்யாணம் முடிகிற வரைக்கும் மாப்பிள்ளை விட்டு எட்ட போக கூடாது. அவர் கையை பிடிச்சது பிடிச்சதுதான். சரியா? வா, இழுத்துன்னு வா.
பயப்பட போறாங்க பிள்ளை.
ஆ, சரி.
ஏய்
கிளம்பு. கிளம்பு, வாங்க. மதியா?
நவீன் ஜான்சி திருமண நிகழ்வு.
சொல்லும் போதே பயமா இருக்குதுங்க. நீங்க கம்முனு இருந்தீங்கன்னா நான் அமைதியா இருப்பேன். நீ பத்திரம் எனக்கு பயம் வந்து போகுது.
அம்மா, ஒரு நிமிஷம் அப்படியே இல்லைம்மா. அம்மா, நீ சாமி கும்பிடு. ரெண்டு பேரும் அம்மா, அம்மா.
சொல்லுங்க.
ரெண்டு பேரும் லைவ்ல கடைசி அப்படியே ஆயுசு பூரா இருக்கிறது. அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே அப்படியே இல்லை. ஆ ஆ. நல்லா தீர்க்க ஆயுசா தீர்க்க சுமங்கலியே நல்லா இருக்கு. ஆ, ஓகேம்மா.